Utherakosaimangaivarahi கோயில் எங்கே இருக்குது? வாராகினா யார்? வாராகியின் சிறப்பு என்ன? வாராகிக்கு எங்கே முக்கியமான கோயில், மிகவும் பழமையான கோயில் எங்கே இருக்குது? இதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். வாராகினா என்ன? வாராகின்னு ஏன் பேர் வந்துச்சு? இந்த அம்மனுக்கு வாராகி அம்மன்னு பேர் ஏன் வந்துச்சு? வாராகின்னா வடமொழியில் பன்றின்னு அர்த்தம். பன்றியின் முகமும் மனிதனின் உடலும் இந்த அம்மன் பெற்றிருந்ததால் இந்த அம்மனுக்கு வாராகி அம்மன்னு பேர் வந்துச்சு. வாராகிக்குன்னு தனி கோயில் ரொம்பவே கம்மி. தஞ்சாவூர், காசி, சிதம்பரம் இந்த மாதிரி ஊரில் இருக்குது. ஆனால் மிகவும் பழமை வாய்ந்த உத்தரகோசை மங்கை வாராகி அம்மன் கோயில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்குது. இந்த வாராகி அம்மன் கோயில் எங்கே இருக்குன்னா உத்தரகோசை மங்கை mangalanather சிவன் கோயிலுக்கு அருகில் இருக்குது. இந்த கோயிலின் சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கோயிலில் பக்தர்கள் திருமணத்தடை, குழந்தையின்மை, தீராத கடன், தீராத நோய், செய்வினை கோளாறுகள் இதுக்கெல்லாம் வேண்டிக்கிறாங்க. என்ன மாதிரி வேண்டிக்கிறாங்கன்னா, மஞ்சள் அரைத்து அம்மனுக்கு வேண்டிக்கிறாங்க. அதே போல் அபிஷேக பொருட்கள் கொடுக்குறாங்க. அபிஷேக பொருட்கள்னு பார்த்தோம்னா பால், தயிர், பன்னீர், இளநீர், மஞ்சள், குங்குமம் இந்த மாதிரி பலவிதமான அபிஷேக பொருட்களை கொடுத்து அம்மனை சாந்திப்படுத்தி தன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றிக்கிறாங்க. பொதுவாகவே அம்மன்னா வெள்ளி செவ்வாய் ரொம்ப விசேஷம். ஆனால் இந்த வாராகிக்கு புதன்கிழமை ரொம்ப விசேஷமாக கருதப்படுது. அதே போல் அமாவாசை, பௌர்ணமி, பஞ்சமி திதிகளில் வாராகிக்கு ரொம்ப விசேஷமாக நடத்தப்படுது. அன்றைக்கு பூஜைகள்னால் ரொம்ப சிறப்பாக நடக்கும். சப்த கன்னிகள் 7 பேரில் 5வது கன்னி தான் வாராகி அம்மன். அப்போ சப்த கன்னிகள்னால் யார்? சப்த கன்னிகள்னால் அம்மனிடமிருந்து தோன்றிய நித்திய கன்னிகள் தான் சப்த கன்னிகள். சப்த கன்னிகளை வழிபட்டோம்னாவே நம்ம வீட்டில் வளர்ச்சி இருந்துக்கிட்டே இருக்கும். எல்லா பிரச்சனையும் தீர்ந்து நல்ல சந்தோஷமான வாழ்க்கை அமையும். இந்த உத்தரகோசை மங்கை வாராகி அம்மன் சுமார் 20-30 குலத்திற்கு குலதெய்வமாகவும் காவல் தெய்வமாகவும் இருக்கிறாங்க. இதுதான் மிகப்பெரிய சிறப்பு. அதே போல் உத்தரகோசை மங்கை mangalanather திருக்கோயிலுக்கு இவங்க தான் காவல் தெய்வம். இந்த இடத்துல நம்மெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம், இந்த உத்தரகோசை மங்கை mangalanather திருக்கோயில் எப்போ தோன்றிச்சுன்னா சுமார் 4 சதுர் யுகங்களுக்கு முன்னால் தோன்றியது. ஒரு சதுர் யுகம்ன்றது 60,000 வருஷம் கொண்டது.
அப்படின்னா 4 சதுர்யுகம்னா எவ்வளவு பழமை வாய்ந்த கோயில். அப்போனா இந்த உத்தரகோசை மங்கை வாராகி அம்மன் அவங்களுக்கு காவல் தெய்வமாக இருந்தாங்கன்னா அது எவ்வளவு பழமை வாய்ந்தது அதையும் தெரிஞ்சுக்கங்க. இந்த அம்மன் வந்து சுயம்பு வடிவமானவர். varahi அம்மன் சுயம்பு வடிவமானவர். அடுத்த பதிவில் உத்தரகோசை மங்கை mangalanather திருக்கோயிலை பற்றி நம்ம பார்க்கலாம். அனைவரது இல்லத்திலும் லட்சுமி கடாட்சம் நிலைச்சிருக்கணும், செல்வ வளம் பெருகணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்து ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி.